Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இந்த மட்டன் குழம்பு செய்கிறது ரொம்பவுமே சிம்பிள். இந்த ரெசிபி ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். இது வந்து டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ரெண்டு கிலோ மட்டன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அது கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதில் இருக்க கொழுப்பு எல்லாத்தையுமே தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. அது கூடயே வேக வச்சிங்கன்னா ரொம்ப கொழுப்பாக இருந்த மாதிரி இருக்கும். வேக வைக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு சீரகத்தை வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இதில் ஒரு சின்ன வெங்காயம் ஏதாச்சும் தட்டி போட்டிங்கனாலும் சூப் மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பஞ்சாக வெந்துடும். அப்போ தான் நல்லா வேகும். இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுக்கிறதுக்கு கொஞ்சம் மசாலா வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, வரமல்லி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து அரை டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், வத்தல் ஒரு நாலு வத்தல் எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ உரிச்சோம். அதில் இந்த வறுத்து வச்சுருக்க மசாலா கூட ஆட் பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அந்த வறுத்து வச்சுருக்க மசாலா கூட சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தேங்காய், சீரகம், பெருஞ்சீரகம், கசகசா, முந்திரி எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஸ்பைசஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அது நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம் மீதி இருக்கிறது, அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஓரளவுக்கு ப்ரௌனிஷாக வதங்கினா தான் அதுக்கு நல்லா ருசி கொடுக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோളം கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய ஆட் பண்ணாலுமே நல்லா தான் இருக்கும். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லாவே வதங்கிருச்சு அப்படின்னு. இந்த மாதிரி ப்ரௌனிஷாக நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி போதும். நான் சின்ன தக்காளினால ஒரு நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இது கூட நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அதுலேயும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கணும். நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. அது கூட கிண்டி விட்டு நல்லா கலர் மாறும். நல்லாவே பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த வறுத்து அரைச்சிருக்க மசாலாவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கட்டாயமாக போடுங்க. அதுக்கப்புறம் மட்டன் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், கறி மசாலா கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கிக்கோங்க. அதோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கும். நம்ம மசாலா அரைக்கும் போது அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணி அதையும் இப்போவே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா இப்போவே நீங்கள் அதை கிண்டி விட்டுட்டிங்கன்னா இதில் சின்ன வெங்காயம்லாம் போட்டிருக்கனால அந்த பச்சை வாசம்லாம் நல்லாவே போயிடும்.
அதுக்கப்புறம் தான் நம்ம மட்டனை ஆட் பண்ணணும்.
வேக வச்சுருக்க மட்டனை வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் பாருங்கள், பார்க்குறக்கு நல்லாவே வெந்துருச்சு. நீங்கள் ஒரு ஆறு விசில் விட்டீங்க அப்படின்னா தான் நல்லா வேகும். இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மசாலா கூட இதெல்லாம் சேர்த்து நல்லாவே கிண்டி விடுங்க. இது சிம்பிள் ரெசிபி தான். நீங்கள் இதை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், வீட்டில் எல்லாருமே திரும்பவும் செய்யுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இது வந்து இந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள பச்சை வாசம் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. ஓரளவுக்கு கம்மியான தண்ணி ஆட் பண்ணால் போதும். இந்த தண்ணி மட்டுமே இதுக்கு போதும். அதுக்கப்புறம் நம்ம மிளகு சீரகம் பொடி இருக்கு இல்லையா, அதை இதில் தூவிக்கோங்க. தூவி இதையும் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த மிளகு சீரக பொடி தான் வந்து இதுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கிளறி
மல்லித்தழை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா கொழுப்பு, அதையுமே இது கூட ஆட் பண்ணிடுங்க ஸ்டார்டிங்லேயே. அதுக்கப்புறம் மல்லித்தழையை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம ஒரு உருளைக்கிழங்கு வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். கடைசியில் தான் போடுவோம், இல்லைன்னா குழஞ்சிரும். அதனால் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுவும் வெந்துடும். பாருங்கள், சுவையான மட்டன் குழம்பு தயார். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.